அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை
பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி.
அருட்பெருஞ்ஜோதி.
சொல்லுங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லாம் உடைய அருட்பெருஞ்ஜோதி அற்புத கடவுளே, எங்கள் சத்திய தந்தையே, இந்த மண்ணுலகத்திலே உயர்ந்த பிறப்பான மனித பிறப்பை பெற்றுக்கொண்ட எங்கள் அனைவருக்கும் உண்மை அறிவை விளங்கச் செய்து எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் பார்க்கும் ஆன்ம அனுபவத்தை தந்து எல்லா உயிர்களிடத்தும் தயவும் ஆண்டவரே, எங்கள் சத்திய தந்தையே, உங்களிடத்தே உண்மையான அன்பு கொண்டவராக, தயவுடையவராக, உத்தமர்களாக, நித்திய வாழ்வான பேரின்ப சித்தி பெருவாழ்வில் வாழ அருள் புரிந்து வழி நடத்தும் உமது தனிப்பெரும் தலைமைக்கும் தனிப்பெரும் கருணைக்கும் நன்றி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
மேலும் எங்கள் பள்ளியின் ஆசிரியர்களுக்கும் இப்பள்ளியின் தாளாளர் அவர்களுக்கும் எங்கள் தாய் தந்தையருக்கும் எங்கள் சகோதர சகோதரருக்கும் எல்லோருக்கும் அருள் துணையாக இருந்து என்றும் நல்ல ஆரோக்கியத்தோடும் திட தேகத்தோடும் செல்வ செழிப்போடு அருள் ஆனந்தமாக சிவ கடாட்சத்தில் சிரஞ்சீவியாக நீடூடி வாழ அருள் புரிந்து வழி நடத்த வேண்டும். அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே. நன்றி அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. நன்றி அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே. நன்றி. இத்தருணம் நம்மையெல்லாம் கூட்டி மகா மந்திரத்தை சொல்லி நட்பண்புகளை வளர்க்க சில வார்த்தைகளை நமக்கு சொல்லி நம்மளுடைய அஞ்ஞான இருளை சற்று நீக்கி ஆனந்தத்தை ஓங்கச் செய்த அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி சொல்லி, இதற்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியை அமுதா அருட்பெருஞ்ஜோதி அவர்களுக்கும் சக ஆசிரியர்களுக்கும் பள்ளி தாளாளர் அவர்களுக்கும் எனது மாணவ தெய்வங்களான உங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் நல்வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. நன்றி, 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 நன்றி.